பேராற்றலும் பேரறிவும் கொண்ட இந்த பிரபஞ்சத்தை வணங்கி உங்களையும் வணங்கி வாழ்த்தி மகிழ்கின்ற ஜோதிடர் வெற்றிபாலன். வாழ்க வளமுடன். நம்ம இந்த ஆனி மாத பலனை பார்ப்போம். ஆனி மாத பலனை பார்ப்பதற்கு முன்னாடி ஒரு ரெண்டு விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஒன்று வந்து மாத பலன் ஏன் பார்க்கணும், அது ஒன்று. இன்னொன்று வந்து இந்த கோல்சார நிலைன்னா என்ன, இது ரெண்டும் தெரிஞ்சுக்கிட்டா தான் நீங்கள் மாத பலனுக்குள்ளே வந்து உங்களுடைய ப்ரெடிக்ஷனை கரெக்டாக எடுத்துக்க முடியும். அதாவது மாத பலன் ஏன் பார்க்கணுன்னா, சித்தர்களுடைய வார்த்தையை வந்து விதி மதி கதின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு ஜாதகத்தை பார்த்த உடனே விதியை பாருங்க, விதினா லக்னம் சொல்லுவாங்க. அப்போ அந்த லக்னத்தை பார்த்து அவங்களுக்கு ஜாதக பலன் சொல்லுங்கன்னு சொல்லுவாங்க. அடுத்தது அப்படி லக்னம் குறிக்கல, டைம் அவங்க குறிக்கல அப்படின்னா ராசி, ராசின்றது மதி, மதியை பார்த்து பலன் சொல்லுங்க அப்படி சொல்லுவாங்க. அவங்க ராசியும் அந்த நாளும் குறிக்கல, பெரியவங்க மறந்துட்டாங்க, எப்போ பிறந்தான்னு தெரியலப்பா, அந்த மாதம் மட்டும் ஞாபகம் இருக்குன்னா அப்போ கதியை பாருன்னுவாங்க. கதின்னா கதிரவன். இப்போது விதி மதி கதி இதுதான் கணக்கு. அப்போது மாத பலன் என்பது கதிரவனை வைத்து சொல்வதுதான் மாத பலன். இப்போ மிதுன ராசி மண்டலத்தில் சூரிய பகவான் பிரயாணம் செய்கிறார் இந்த ஆனி மாதத்தில். இப்போ அதனுடைய பலனை நம்ம பார்க்க போகிறோம். அடுத்தது இந்த கிரக நிலைகள், கோல்சார நிலைகளை பற்றி பார்த்துருவோம். கோல்சார நிலை என்பது முதல்ல மேஷ ராசியில் செவ்வாய் பகவான் இந்த மாதம் 28ஆம் தேதி வரைக்கும் இருப்பார். அதாவது மிதுன ராசி மண்டலத்தில். அதுக்கு பிற்பாடு கடக ராசிக்கு வந்துடுவார். குரு எப்பவும் போல ரிஷபத்தில் இருக்கார். மிதுனத்தில் சூரிய பகவான் இந்த மாதம் முதல் கொண்டு இந்த மாதம் முழுவதும் அதில் இருப்பார். புதன் பகவான் இந்த மாதம் 15ஆம் தேதி வரை மிதுன ராசி மண்டலத்தில் இருப்பார். அதுக்கப்புறம் கடக ராசி மண்டலத்துக்கு வந்துடுவார். சுக்கிர பகவானும் மிதுனத்தில் இருக்கார். அவர் இந்த மாதம் ஆனி மாதம் 23ஆம் தேதி வரை மிதுனத்தில் இருப்பார். பிற்பாடு கடகத்துக்கு வந்துடுவார். கேது பகவான் வந்து கன்னியில் இருக்கார். சனீஸ்வர பகவான் எப்போ போல கும்பத்தில் இருக்கார். ராகு மீனத்தில் இருக்கார். இதுதான் கோல்சார நிலவரம் இந்த மாதத்தினுடைய. இப்போ நம்ம ராசி பலனை பார்க்கலாம் வாங்க. தனுசு லக்ன ராசி நேயர்களுக்கு வணக்கம். உங்களுடைய ராசியாதிபதி லக்னாதிபதி ஆகிய குரு பகவான் உங்கள் ராசி லக்னத்திலிருந்து 6ஆம் இடத்தில் இந்த வருடத்தில் அங்கே பெயர்ச்சியாகி ரிஷபத்தில் இருக்கிறார். ஆகையால் சில தடைகள் தடங்குகள் இந்த வருடங்கள் இருக்கத்தான் செய்யும். இந்த மாதமும் கொஞ்சம் சூரிய பகவான் உங்களை நேரடியாக பார்வைக்கு வருவதனால் சில தடைகள் விலகி ஒரு சுகபோக நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு மாதமாக தான் இருக்கும் தனுசு ராசிக்காரர்களுக்கு, லக்னக்காரர்களுக்கு. அவர்களுக்கு 3இல் சனீஸ்வர பகவான் இருப்பதனால் இளைய சகோதரர்கள் மூலியமாக சில சங்கடங்கள்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள்லாம் ஏற்படும். அதெல்லாம் பார்த்துக்குங்க. 4ஆம் இடத்தில் ராகு பகவான் இருப்பதனால் நீங்கள் இடம் வாங்குவது, சொத்து வாங்குவது, இதுக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு ஒரு முயற்சியான காலகட்டமாக இந்த மாதம் இருக்கும். தாயாரின் உடல்நிலையில் கொஞ்சம் கவனம் தேவை. மருத்துவ செலவுகள்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்போ நீங்கள் தாயாருடைய உடல்நிலையை ஒரு இன்சூரன்ஸ் போட்டு வைக்கிறது, பாதுகாப்பாக இருக்கிறது, இதெல்லாம் ரொம்ப நல்லது. 5ஆம் இடத்தில் செவ்வாய் பகவான் இருப்பதால் பூர்வீகத்தில் உள்ள சொத்துக்கள் உங்கள் கைக்கு இந்த மாதங்களில் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் அதிகமாக உண்டு. 8ஆம் இடத்தில் சூரிய பகவான் இருப்பதனால் உங்களுடைய பயணங்களில் நீங்கள் கவனமாக பயணிக்க வேண்டும். ஏனென்றால் விபத்துக்கள், வண்டியில் கீழே விழுந்து அந்த எலும்புகள் எல்லாம் உடையக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்குது. அதனால் நீங்கள் வாகனங்கள் எடுக்கும் பொழுது, நீங்கள் வெளியே ட்ராவல் பண்ணும் பொழுது கூலிங் கிளாஸ் மாட்டிக்கிட்டு போகிறது ரொம்ப நல்லது. 10ஆம் இடத்தில் கேது பகவான் இருப்பதனால் உங்களுடைய தொழிலில் சில போட்டிகள்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதை தடைகள் தடங்கள்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதையெல்லாம் சரி செய்யக்கூடிய ஒரு குரு பகவானுடைய வீடாக இருப்பதனால் அதெல்லாம் நீங்கள் சரி செய்து கொள்வீங்க. எதுலேயும் வெற்றி காண்பீங்க. எல்லாத்தையும் விட்டு கொடுத்து போகக்கூடிய ஆளாக நீங்கள் இருப்பீங்க. இது வந்து தனுசு ராசி லக்னக்காரர்களுக்கு உண்டான நிலைப்பாடு. நன்றி, வணக்கம். நம்மளுடைய சேனல் வந்து VETRI ASTRO TV. என்னுடைய பேர் வந்து வெற்றி பாலன். நான் MA yoga, MA astrology முடிச்சிருக்கேன். நிறைய ஜோதிடர்கள் வந்து யோகம் படிச்சிருக்க மாட்டாங்க. ஆனால் யோகம் படித்தவர்கள் ஜோதிடம் படிச்சிருக்க மாட்டாங்க. இந்த இறைநிலை நமக்கு இந்த ரெண்டு வாய்ப்பும் கொடுத்து நான் இப்போது பொதுமக்களுக்கு நல்ல ஒரு சர்வீஸ் கொடுத்துட்டு வரேன். நிறைய பேருக்கு ரெமெடி கொடுக்குறேன். நிறைய பேர் சக்ஸஸ் ஆகுது. திருமணம் ஆகாதவர்களுக்கெல்லாம் திருமணம் நடத்தி கொடுக்குறேன். அது அந்த பரிகாரங்கள் மூலியமாக. ரிலேஷன்ஷிப் ப்ராப்ளம், குடும்ப பிரச்சனைகள் அதை சரி பண்ணித்தரேன். இதெல்லாம் கிரக நிலைகள் தான். கிரக நிலைகள் வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கிரக நிலைகள் வந்து பாதகமாக இருக்கும். அந்த கிரகம் எதுன்னு கண்டுபிடிச்சி அந்த கிரகத்துக்கு உண்டான விஷயங்களை பிரீதிகளை செஞ்சால் எல்லாம் சரி செய்யும். அது வந்து பண்ணி கொடுக்கலாம். அடுத்தது வந்து இந்த வெற்றி அஸ்ட்ரோ டிவி சேனலை நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். தொடர்ந்து இந்த ஜோதிட தகவலெல்லாம் உங்களுக்கு கொடுக்க போகிறேன். அடுத்து சர்வீஸ், நிறைய சர்வீஸில் கொடுத்துட்ருக்கோம். உங்களுடைய பர்த் சார்ட் வேணுன்னா கூட நீங்கள் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லி பர்த் சார்ட் எடுத்துக்கங்க. அதில் சின்ன சின்ன அமௌண்ட்டை தான் வச்சுருக்கேன், அது பார்த்துக்குங்க. அடுத்தது நாங்கள் ஒரு டீமாக ஒர்க் பண்ணுறதுனால உங்களுக்கு நிறைய சர்வீஸ் கொடுக்கணும். ஆரஸ்கோப்பு, ப்ரெடிக்ஷன்ஸு, அப்புறம் வந்து பர்த் சார்ட்ஸு, அப்புறம் வந்து குழந்தை பிறக்கும் பொழுது ஒரு நேரத்தை குறிக்கிறது, அப்புறம் வாஸ்து பற்றி நிறைய விஷயங்கள் இருக்குது. இப்போ வீடு கட்டும் போதே மேஸ்திரிங்க, இன்ஜினியருங்க இங்கே தான் கிழக்கு, இங்கே வடக்கு, வடகிழக்கு, தென்மேற்கு இதெல்லாம் சொல்லிவிடுவாங்க. அதெல்லாம் வந்து சாதாரணமாக இருக்கிறது. ஆனால் வாஸ்துனா என்னென்னு ஒரு டீட்டெயிலாக வந்து உங்களுக்கு ஒரு வீடியோ நான் கொடுக்குறேன், அதை பார்த்துக்குங்க. ஏன்னா வாஸ்து வந்து அபரிவிதமான பலன்களை கொடுக்கும். நிறைய விஷயங்கள் அதில் இருக்குது. வாஸ்து பிரகாரம் பார்த்து செய்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி கிரக நிலைகள் சில பேருக்கு வந்து யோகாதிபதினு சொல்லிட்டு ஒரு கிரகம் இருக்கும். 9 கிரகங்களில் ஒரு கிரகம் வந்து யோகாதிபதி கிரகமாக இருக்கும். அந்த யோகாதிபதி கிரகம் எதுன்னு தேர்வு செய்து அதுக்குண்டான ஸ்டோன்ஸு போட்டோம்னாக்கா நம்ம வாழ்க்கையில் அபரிவிதமான வளர்ச்சிகளை நம்ம மீட்டெடுக்கலாம், அதை சக்ஸஸ் பண்ணலாம், நம்ம வெற்றி பெறலாம். அதனால் எப்போவுமே வெற்றி பாலன் இந்த ஜோதிடத்தில் வந்தீங்கன்னா நீங்கள் எப்போவுமே வெற்றி பெறுவீங்க என்பது உறுதியாக சொல்கிறேன். ஏன்னா நிறைய அனுபவத்தில் நம்ம சொல்கிறோம். அதனால் நீங்கள் தொடர்ந்து எனக்கு ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.